ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருப்பீங்களான்னு நினச்சி கொண்டு எல்லோரும் நல்ல ஆரோக்கியத்தோடு சுகமாக இருக்கணுமெண்டு எல்லாம் வல்ல இறைவனை கும்பிட்டு கொண்டு இன்றைய சிவராத்திரி நாளில் நான் ஒரு ப்ளே கிரவுண்ட் ஒன்றை காட்டுறேன் பாருங்க. மழை பெஞ்சு கொண்டு இருந்த ஒரு காட்சி. மிக ஆனால் இந்த வீடியோக்கு அந்த மழை பெய்கிற மாதிரி தெரியல, ஆனால் தண்ணி நிற்கிறது தான் தெரியுது. அந்த மழை பெருசாக தெரியலை, தூறிக்கொண்டிருக்க எடுக்கப்பட்ட இந்த வீடியோ பாருங்க. நல்ல பெரிய ஒரு விளையாட்டு மைதானம். இப்போ பாடசாலையில் எல்லா இடத்திலும் விளையாட்டு போட்டி நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த காலப்பகுதியில் இது எந்த பாடசாலை என்னதை நீங்கள் தான் பார்த்து சொல்ல வேணும். இப்போ கொஞ்சம் விளையாட்டு போட்டியில் கொஞ்சம் மழை விட்டதோட விளையாட்டு அங்கே எல்லா இடமும் மாணவர்கள் நிற்கினோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பல வண்ணங்களில் விளையாட்டு மைதானத்தில் பல மாணவர்கள் காணப்படுகின்றன. ஓகே.